ோருக்கும் வணக்கம் நாங்கள் முதல் ஸ்டேஜ் ஏறும்போது சீக்கிரம் முடிஞ்சிடும் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பேசுவாங்கன்னு நினச்சேன் நான் நினச்சது ஏன்னா இவங்க ஷூட்டிங்கில் அவ்வளோவா பேச மாட்டாங்க ஒர்க்கில் அவ்வளோவா பேச மாட்டாங்க ஆனால் இவ்வளோ நேரம் பேசுவாங்க நான் எனக்கே என்னடா நம்ம கொஞ்சமாக தான் பேசும்பொழுது நிறையா பேசுகிற பொழுது அப்படின்றத பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் எனக்கே ஆச்சரியமாக இருந்தது அவ்வளோ நல்லா பேசுனாங்க அவங்க பேசுறது காரணம் என்னென்னா இங்கே தான் நன்றி அவங்க சொல்ல முடியும் வேறு எங்கேயும் அவங்க நன்றி சொல்ல முடியாது அது ஒன்று இருக்குது ஒவ்வொருத்தவங்களும் வேறு எங்கே அவங்க தனியாக பார்த்து அவங்க நன்றி நன்றின்னு சொல்ல முடியாது ஓ அந்த நன்றி மறக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இங்கே ஒவ்வொருத்தவங்க அந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறாங்க அப்படி தான் நம்ம பார்க்கணும் அந்த நன்றி வந்து வெற்றி பெற்ற பிறகும் அந்த நன்றியை நீ வந்து உன் தயாரிப்பாளருக்கு காமிக்கணும்னு நான் அந்த டைரக்டருக்கு நான் ஒரு அட்வைஸாக அதை சொல்லிக்கிறேன் அது அதுதான் நன்றி நீ அது முடிஞ்ச பிறகு நீ என்ன நன்றி செலுத்துறியோ அதுதான் எல்லாம் படத்தை பற்றி சொன்னாங்க இப்படி வரும் அப்படி வரும்ன்ற ஒரு விஷயம் சொன்னாங்க நல்லா இருக்குது அதெல்லாம் நம்பிக்கை தான் எல்லாருக்கும் இருக்கிற நம்பிக்கையில் தான் அவங்களும் அந்த நம்பிக்கையில் ப்ரொடியூசர் அந்த நம்பிக்கையை வச்சுருந்தாரு அந்த நம்பிக்கை நிறைவேற்றிய டைரக்டருக்கு அவ்வளோ வாழ்த்து சொல்லும்போது இன்னும் சந்தோஷமாக இருக்குது என்ன நினச்சி ஒரு ப்ரொடியூசர் தான் ஒரு படத்தை பார்த்துட்டு இது நல்லா இருக்குது எனக்கு திருப்தின்னு சொல்லணும் அது அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொன்னது எனக்கு சந்தோஷமாக இருக்குது இருந்தாலும் நல்லா எழுதிட்டோம் அப்படின்னு ஒன்று இருக்கும்ல நல்லா நல்லா எழுதியிருக்கோம்டா சப்ஜெக்ட்டு ஆனால் என்ன ரிசல்ட் வருதுன்னு ஒரு பயம் இருக்கும் அந்த பயத்தோடு இருக்க மாணவனாக மே ஒன்று அந்த ரிசல்ட்டுக்காக மக்களும் நீங்களும் கொடுக்க போகிற அந்த ரிசல்ட்டுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம் அதுதான் நான் காத்துட்ருக்கேன் ஏன்னா எங்கள் படத்தை பற்றி நீங்கள் தான் பேசணும் நாங்கள் இங்கே வந்து படம் எப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறத விட நீங்கள் நல்லா இருக்கும் நீங்கள் தான் எல்லாருமே சொல்லணும் மக்களும் ப்ரெஸ் எல்லாமே நீங்கள் சொல்லணும் எனக்கு இந்த படம் அவர் சொன்னார் ஃபுல்லாக அபி இருபத்தி நாலு வயசு பையன் வந்து சொல்லும்போது இங்கே வயசு முக்கியம் இல்லை நல்ல கதை நல்ல விஷயம்தான் முக்கியம் அதை யுவராஜ் அந்த டீம் பார்க்கலை ஏன்னா அவங்க ஒரு ப்ரொடக்ஷன் ஃபஸ்ட்டு வந்து எங்கிட்ட சொல்லும்போது ரெண்டு நண்பர்கள் அந்த ரெண்டு பேரும் நண்பர்கள் அற்புதமான நண்பர்கள் அதுவே எனக்கு பிடிச்சி போச்சு மொதல் பாசு வே நண்பர்களாக இருக்கீங்க இப்படி ஒரு நட்பா அப்படின்னு ஒன்று இருக்கும்ல அந்த நட்புக்கே இந்த செஞ்சாகணுமே அப்படின்றது ரெண்டாவது அவங்க எடுத்த படங்கள் ரெண்டுமே எல்லாேருக்கும் பிடிச்ச படம் கேட்கவே தேவையில்ல அவ்வளோ பர்ஃபெக்டாக செலக்ட் பண்ணி சொல்லுவாங்க அப்புறம் நம்ம என்ன சொல்கிறது நம்ம தான் அதுக்குள்ளே போகிறேன் நான் தான் இந்த படத்துக்குள்ளே நுழைஞ்சிருக்கேன் அது எனக்கு தான் பெரிய ஒரு விஷயமாக நான் நினைக்கிறேன் கதை சொல்லும்போது கூட அப்படியே அந்த மியூசிக்கெல்லாம் போட்டு விட்டாப்புல அப்படி போட்டு சார் ம் அப்படின்னு வரும் சொல்கிறாப்புல நான் சொல்லலை நான் பாட்டு சீரியஸாக பார்த்தேன் கேட்டுக்கிற யுவராஜ் சிரிக்கிறாப்புல யுவராஜ் அழுகிறாப்புல என்னடா கூட வந்த ப்ரொடியூசர் அழுகிறாப்புல நான் இப்படி திரும்பி பார்க்குறேன் ஒரு சவுண்டு கேட்குது என்னன்னு பார்த்தா பக்கத்தில் இருக்கிற ப்ரொடியூசர்ஸ் அதுக்கு அழுகிறாப்புல திடீர்னு அவர் சிரிக்கிறாரு ஓகே இது சைட் எஃபெக்ட் கொடுக்குறாங்க பொழுது அப்படின்னு நினச்சேன் அதுக்கப்புறம் எனக்கு உண்மையிலே கதை ரொம்ப பிடிச்சிருந்தது ஏன்னா நான் கேட்ட கதையிலே ரொம்ப நாள் ஆச்சு நான் அப்படி கேட்டு உண்மையிலே ஒரு ஒரு கதையை முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் எந்தவித மாற்றமும் செய்யாமல் அப்படியே இருக்கிற இது இதை மாற்றிக்கலாம் அப்படி மாற்றிக்கலாம் அப்படி மாற்றிக்கலாம் அப்படி எதுவுமே இல்லை அது கரெக்டாக இருந்தது அது கரெக்டாக தான் எடுத்திருக்காங்க வித மாற்றம் இல்லாமல் செஞ்சது தான் இது அபியோட இந்த டைரக்டரோட வெற்றியாக நான் நினைக்கிறேன் அது ஒன்று அப்புறம் ஏன் அவர் சொன்னார் சார் ஏன் சார் நான் அவ்வளோ சொன்னேன் நல்லா பேசின பிறகு நீங்கள் ஒரு தடவை கூட சிரிக்கிற இல்லைட்டா அவனை டிஸ்டர்ப்பேன் நான் நீ ஒரு காமெடி படம் பண்ணுற காமெடி சொல்லா உள்ளுக்குள்ளே சிரிச்சுக்குவேன் உள்ளுக்குள்ளே ஆடுவேன் எல்லாமே உள்ள இன்னர் இது ஆடுவார் ஆனால் வெளியில இல்லை ஒன்று டிஸ்டர்ப் ஆகிடுவாரு நான் சிரித்து அதனால் அடுத்த லைனுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொன்னோம் அதுக்கப்புறம் தான் சிம்ரன் மேடம் இந்த படத்துக்கு அப்போ சொல்லும்போது எனக்கு இல்லை சிம்ரன் மேடம் நடிக்கிறாங்க அப்படின்னா சார் சிம்ரன் மேட்கிட்ட கதை சொல்ல போகிறேன் இப்படி என்ன சொல்லுவேன் தான் எனக்கு ஒன்று போடுவேன் மியூசிக்கை போட்டு அப்படி இப்படி நடிச்சு காம்பே அதை அவங்களுக்கு பண்ண அவங்களுக்கு பிடிச்சிரும் அப்படியா சார் கண்டிப்பாக பிடிக்க முடியா அப்படின்னா அடுத்து அவங்க ஓகே பண்ணிட்டாங்க அவங்க ஏன் ஓகே பண்ணால் அந்த கதை அவங்களும் இதில் வந்தது வந்து எல்லாம் கெட்டது சிம்ரன் நீங்கள்மா எப்படி ஏன்ப்பா நாங்கள் நடிக்கக்கூடாதாப்பா சிம்ரன் மேடத்தோட இன்னும் இல்லைங்க நீங்கள் கிராமம் கிராமம்னா கிராமத்திலே எப்படி விவசாயம் பார்த்துட்டு இருக்கோம்னா ஏன் அங்கே நடிக்கக்கூடாதா எங்களுக்கு சிம்ரன் கிடைக்கக்கூடாதா இது என்ன எல்லோருடைய ஏக்கம் தான் பாது எல்லோரும் இது பண்ணுறதுனால அதனால் எங்களுக்கு கிடைக்கக்கூடாதா என்ன எப்படி எப்படி எப்படின்னா உங்களுக்கு என்னப்பா அது அப்படி தான் கதை பாருங்கள் அப்படின்னா அப்படி தான் சிம்ரன் மேடத்தை எல்லாம் கேட்குற கேள்வி படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும் எதுக்கு சிம்ரன் மேடம் இந்த படத்தில் எல்லாருக்கும் பிடிச்சவங்க சிம்ரன் அது கண்டிப்பாக இந்த படத்தில் அந்த குடும்பமாக உங்களுக்கு என்னையும் சிம்ரன் என் குழந்தைங்க பசங்க எல்லாத்தையும் அவங்களுக்கு அது பிடிக்கும் அவங்க அவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அவங்கள அதாவது என்னென்ன அவங்கள எனக்கு இன்னொன்று அவங்கள பாராட்ட வேண்டியதெல்லாம் இப்போ வரைக்கும் அவங்க ஹீரோயினாக அடிக்கலாம் இந்த படத்துலேயும் அவங்க ஹீரோயின் தான் நான் ஹீரோ அவங்க ஹீரோயின் ஸோ அவங்க எப்போவும் ஹீரோயினாக அடிக்கலாம் ஸோ அது ரொம்ப அற்புதமாக பர்ஃபார்ம் பண்ண அவங்க அவங்கள வந்து எல்லாருமே வரும்போது சிம்ரன் மேடம் கொஞ்சம் பயந்தாப்பில் டேரக்டர் சார் சிம்ரன் மேடம் இருக்காங்க இவங்க இருக்காங்க அப்படின்னு நிறைய பயப்படுவார் ஸோ அதெல்லாம் தகுத்து பாஸ்கர் சார்கள் இப்படி போய் பேசி இப்படி பொண்ணு எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி அப்படி தான் பண்ணது இந்த கதை ஏன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு விஷயம் அப்படின்னா இது வந்து ஈழத்தமிழை பேசுகிற ஒரு இது நான் வந்து பேசுகிறது வந்து ஸ்ரீலங்கன் தமிழ் ஈழத்து தமிழ் பேசுகிற ஒரு குடும்பம் இங்கே வந்து எப்படி சர்வே ஆகிறாங்க அப்படின்றது இது பார்க்கும்போது உங்களுக்கு காமெடியாக தெரியும் காமெடியாக இருக்கும் எப்படின்னு யூஸ்வலாக ஸ்ரீலங்கன் படமோ ஒரு ஈழத்தமிழில் படங்கள் எடுக்கும் போதோ அது சோகமாகவும் கஷ்டமாகவும் தான் நம்ம பார்த்துருப்போம் இந்த படம் சந்தோஷமாக இருக்கும் உங்களுக்கு சிரிக்க வச்சுட்டே இருப்போம் ஆனால் உள்ளுக்குள்ளே உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்போம் அவங்க வழிகளை அதாவது ஒரு சந்தோஷத்தை வழியை மறைத்து தான் சந்தோஷத்தை நம்ம கொடுக்க முடியும் அந்த வழிகளை மறைத்து இந்த குடும்பம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துட்டே இருக்கும் அப்படி தான் வரும் ஏன் அவங்க சந்தோஷம் கொடுக்கணுன்னா அவங்க அடுத்த ஜென்ரேஷன் அவங்க குழந்தைகளுக்கு அந்த குழந்தைகள் நம்ம பட்ட கஷ்டம் நம்ம விட்டு வந்த உறவுகளையும் நம்ம தமிழையும் நம்ம விட்டுறக்கூடாது நம்ம குழந்தைகளை சந்தோஷமாக வச்சுக்கணுன்னு அவங்க வழியே மறந்து கொடுக்கக்கூடிய படமாக அது இருக்கும் அதுதான் அவங்க வழிய மறந்து அந்த குழந்தைங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குறாங்க உலகத்தில் உள்ள எல்லா தமிழரும் இதை எல்லாருக்குமே பொருந்தும் எல்லா தமிழர்களுக்கும் உலகத்தில் உள்ள எல்லா தமிழர்களும் தன் அவங்க பசங்க பார்க்கும்போது இந்த படத்தை பார்க்கும்போது நம்மளுடைய கல்ச்சரியும் நம்மளுடைய தமிழும் மறந்துட்டு நம்ம இங்கிலீஷ் பேசிகிட்டு இருக்கோம் கண்டிப்பாக தமிழ் நம்ம மொழியை கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு பத்து பத்து பேர் வந்து அப்படி வந்து மாணவர்கள் வந்தாங்கன்னா பசங்க வந்தாங்கன்னா அதுதான் இந்த படத்தோட வெற்றியாக நான் நினைக்கிறேன் அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ற அந்த நம்பிக்கை எனக்கு இந்த படத்து மேலே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது எல்லாம் நம்பிக்கை தான் இருக்குது அது மாற்றும் உலகத்தமிழர்கள் எல்லாரும் பார்ப்பாங்க அதை அப்படின்ற நம்பிக்கை இருக்குது அவங்க ஃபேமிலியோட கூப்பிட்டு வந்து பார்ப்பாங்க இங்கே உள்ள மக்களும் அவ்வளோ எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுவாங்க ஏன்னா இங்கேருந்து போய் அங்கே கஷ்டப்படுற அங்கே வழி வழியாக வாழ்ந்துட்டு இருக்கவங்களுக்கும் இந்த படம் ஒரு நல்ல உங்களை சிரிக்க வச்சுட்டே தான் சொல்லுவாங்க எங்கேயுமே அவர் வந்து இது பண்ண மாட்டார் பட் ஃபீல் குட் மூவியாக கண்டிப்பாக இருக்கும் அவர் சொன்னார் எப்படி இந்த படத்தை இது பண்ணேன்னு நான் கேட்கும்போது அவருக்கு இன்ஸ்பைர் ஆனது தெனாலி படம் அதை அவர் சொல்ல மறந்துட்டார் தெனாலி படத்தை நான் இன்ஸ்பைர் பண்ணி தான் சார் இதை நான் எடுத்தேன் இந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெனாலி மொழி படங்களை ஞாபகப்படுத்தும் நம்புகிறேன் நான் அது கண்டிப்பாக இருக்கும் அப்படிப்பட்ட ஒரு ஒரு படம் இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி இருக்கும் அப்படின்றது இந்த படத்தில் மலையாளத்துலேருந்து வந்திருக்காரு அந்த மலையாள இதெல்லாம் மறந்து அழகாக என் மகனாக சூப்பராக பண்ணார் மொதல் நான் உங்கள் கதை சொல்லும்போதே சொன்னேன் இதில் யாரும் நடிக்க மாட்டாங்க எந்த ஹீரோ நீ போய்ட்டு வா எங்கே சுற்றி வந்தாலும் என்கிட்ட தான் வர முடியும் ஏன்னா இவ்வளோ பெரிய ப பையனாக யாரும் எந்த ஹீரோன்னு நடிக்க மாட்டாங்கன்னு நான் நினச்சேன் சில ஹீரோக்கள் நடிப்பாங்க சிலர் நடிக்க மாட்டாங்க அதுதான் அப்படி இது எனக்கு தான் இந்த கதை ஒருக்கும் அப்படின்னு நினச்சேன் அப்படி வந்தால் மிதுன் சூப்பராக இருந்துச்சான் பெரிய டைலாக் நான் அவனும் பேசுகிற ஒரு சீனு அதில் வந்து ரொம்ப அற்புதமாக நான் எதிர்பார்க்கவே இல்லை இன்னும் இவ்வளோ சீன் இருக்கு பாட்டி என்னோடய டைலாக் இருக்குது எப்படி பேசுவார் அப்படின்னு நினச்சேன் ஆனால் அற்புதமாக பேசி இது பண்ணிட்டாப்புல படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இந்த படத்தில் யோகி பாபு சார் எல்லாமே இருக்காங்க பெரிய ஆர்டிஸ்ட்லாம் இதில் இருக்காங்க யோகி பாபு இருக்கார் நான் இருக்கேன் எல்லாமே இருந்தாலுமே அந்த குட்டி பையன் முள்ளியாக நடிக்கிறான் அவன் வந்து அவன் தான் இந்த படத்தில் காமெடியனே உங்களை சிரிக்க வைக்கப்படுறது அந்த பையன் தான் நாங்கள்லாம் நாங்களாம் நாங்கள்லாம் கேரக்டர் ஆர்டிஸ்ட்டு தான் காமெடியனாக இருப்பான் அது இது பண்ண மாட்டோம் அது கண்டிப்பாக அவங்களுக்கு நிச்சயம் கொடுக்கும் அப்புறம் மியூசிக் ஷான் ரோல்டன் அது அவரோட நம்ம ஒரு படத்தில் நம்ம பாட கேட்டுக்கிட்டே இருந்தோம் அவரை பிடிக்க முடியல அது ஒரு படம் இது ஒரு பாடம் வருவாருன்னு அவர் ரொம்ப பிஸியாக இருந்தால் பாட முடியாது நாங்கள் ஆனால் இந்த படத்தில் எனக்கு ரெண்டு மூணு எத்தனை வாய்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காரு இது பார்த்தா நம்ம அடுத்த படத்தில் ராஜ்மோகன் படத்துலையும் அவர் தான் மியூசிக்கு வா வா நீ அப்போ விட்டல இப்போ நான் பிடிச்சிட்டேன் பாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது பட் ரொம்ப ஜாலியாக இருந்தோம் நாங்கள் ப்ரொமோஷன் போடுறதெல்லாம் அவரும் நானும் அழகாக சேர்ந்து போயிட்டுருக்க ஒரு விஷயம் மோகன்ராஜ் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஈசானலில் பண்ண மோகன்ராஜ் இந்த படத்தில் முழு பாடல்களும் எழுதியிருக்காரு அடிக்கடி அவரை பாராட்டி சொல்லும் போதெல்லாம் எனக்கு நான் ஜெயித்த மாதிரியே அப்படி இருக்கும் அவரை பற்றி சொல்லும்போது சார் தேங்க்யூ தேங்க்யூன்னு சொல்கிற மாதிரி அம்மௌண்ட் சார் அப்போவே அவர் நல்லா தெரிஞ்சிருக்கணும் சரி இதெல்லாம் எழுதியிருக்காரு எனக்கெல்லாம் தெரியலங்க இங்கே எந்த பாட்டு எழுதியிருக்காருங்க இந்த பாட்டு எழுதிருக்கானு சாண்டோல்னு சொல்ல முடியாது தெரியுங்க அவர்கிட்ட நான் அப்போ இருந்து சொல்கிறேன் பின்னாடி உட்காந்திங்க முன்னாடி உட்காருங்க முன்னாடி உட்காருங்க இன்னைக்கு முன்னாடி உட்காந்துருக்காரு தான் நீங்கள் எல்லாேருக்கும் தெரியவீங்க இந்த முன்னுக்கு வர்றதுக்கு தான் இத்தனை வருஷம் நம்ம எழுதுறதுல யார் எழுதுணும்னு தெரியாது உங்கள் முகம் தெரியும் இப்போ உள்ள கவிஞர்கள்லாம் ஒரு பாட்டு எழுதிட்டு முகத்தை அப்படியே காமிச்சுக்கிறாங்க ஆடுறாங்க அதனால தான் இந்த பட்டில் இந்த படத்தில் ஆட விட்டுருக்கோம் அவரை வாங்க ஆடுங்க அப்படியே இருட்டுக்குள்ளே போகிறாரு ஏற்கனவே முகம் தெரியலன்னா ஒன்று இங்கே ஆட வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருட்டில் இருட்டில் தான் ஆடிடுவார் அப்பயும் கூப்பிட்டு வந்து இந்த படத்துல ஆட வச்சுருக்கோம் ஸோ அவ்வளோ சிறப்பாக இந்த பட பாடல்கள் எழுதியிருக்காரு ஆனால் ஒன்று சொல்லுவார் அடிக்கடி எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த வரிகள் வரிகள்லாம் நிறைய எழுதியிருக்காரு அந்த வரிகள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சந்தோஷமாக நீங்கள் கேட்கும்போது ரொம்ப ஃபாஸ்ட் பீட்டாக இருக்கும் ஆனால் உள்ளுக்குள்ள எப்படி வழிகள் சந்தோஷமான பீட்டை கேட்டாலும் வழிகள் இருக்கும் அப்படி தான் இந்த படம் இருக்கும் சந்தோஷமாக இருப்பீங்க உள்ள அவங்களோட கஷ்டங்கள் சந்தோஷமான இந்த ஹாப்பி டேஸ்னு வாங்கல ஹாப்பி லைஃப் அந்த மாதிரி லைஃப் இஸ் பியூட்டிஃபுல் அன்பை போதிக்க போது இந்த படம் வெளியில் வரும்போது நீங்கள் அன்போடு வந்தாலே அதுவே எங்களுக்கு வெற்றின்னு நினைக்கணும் அப்கோர்ஸ் இவங்க எடுக்கிறாங்க இந்த படம் இன்னொன்றும் பர்சனலாக ஜெயிக்கணும் ஏன்னா அவங்க எடுத்த ரெண்டு படத்தோட இதோட ப்ரொடக்ஷன் காஸ்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது நானே இந்த என்னப்பா இவ்வளோ செலவழிக்கிறீங்க வேணாம்ப்பா அப்படின்னா இல்லை சார் இந்த படத்து மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது இதை நல்லா பண்ணும் சார் நல்லா பண்ணும் சார் இவங்கெல்லாம் வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க பண்ணது வந்து மறக்க முடியாத ஒன்று அவங்களுடைய நம்பிக்கைக்கு இந்த படம் வெற்றி பெற்று அவங்களுக்கு என்ன செலவழிச்சாங்களோ அந்த காசு வந்து கொடுத்துட்டாலே எனக்கு ரொம்ப ஒரு ப்ரொடியூசராக நான் சந்தோஷப்படுவேன் அது வரணும் அப்போ தான் அது நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன் மற்றபடி இதை நீங்கள் தேட்டரில் மே ஒன் படம் ரிலீஸ் ஆகுது நீங்கள் பாருங்கள் நானும் உங்களோட சேர்ந்து அதை ரசித்து பார்க்குறேன் மே மறந்துடாதீங்க நீங்கள் தான் உங்களோட ஆட ஆதரவை தரணும் மே ஒன்று மறந்தாமல் பாருங்கள்